அப்பா,
எரிபலிக்கான ஆட்டுக்குட்டி எங்கே?
தேவன் தாமே கொடுப்பார்.
அப்பா, அப்பா, அம்மா, அப்பா.
தேவன் தாமே கொடுப்பார்.
abraham, abraham.
பையன் மீது கை வைக்காதே.
தேவன் தாமே கொடுப்பார்.
பையன் மீது கை வைக்காதே.
தேவன் தாமே கொடுப்பார். தேவன் தாமே கொடுப்பார். தேவன் தாமே கொடுப்பார்.
ஈசாக், இவன் எங்க போனா? ஒருவேளை வெளியே இருப்பானோ? ஈசாக், அதோ ஈசாக், அதிகாலையிலே எழும்பிட்டியா என் மகனே?
அம்மா, சொல்லுங்க அம்மா.
சாப்பிட்டவா? நீ பசியா இருப்ப இல்லையா? உனக்கு புடிச்ச பயிர் செஞ்சிருக்கேன்.
ரொம்ப நன்றி அம்மா. வாங்க, உட்கார்ந்து சாப்பிடலாம்.
வா என் மகனே. நீ என்ன யோசிக்கிற?
சாத்தான் என்னை குழப்ப பார்க்கிறான். திரும்ப திரும்ப என்னை பயமுறுத்தும்படி ஒரே கனவு வருது அம்மா. ஆனால் எனக்கு அப்பா சொன்னது ஞாபகம் இருக்குது. கடவுளே கொடுப்பார். நீங்களும் அதேதானே எனக்கு சொல்லி கொடுத்திருக்கீங்க. நம் ஆண்டவர் நல்லவர்.
ஹம் கடவுள் உன் அப்பாக்கு நட்சத்திரங்கள் மற்றும் கடல் மணல் போன்ற எண்ண முடியாத சந்ததியினரை தருவேன்னு வாக்குறுதி கொடுத்தார். ஈசாக், நீ அந்த வாக்குறுதியின் குழந்தை. ஆனா சில நேரத்துல நம்ம நம்பிக்கை தூய்மையானதான்னு பார்க்க கடவுள் நம்மை சோதிக்கிறார். நமக்கு ரொம்ப புடிச்சத கூட நம்ம கடவுளுக்கு கொடுக்க தயாரா இருக்கோமான்னு பார்க்க. உன்னை பலியாக கேட்ட கடவுள்தானே உன்னை எங்களுக்கு கொடுத்தார்.
உன் அப்பாக்கு தாங்க முடியாத போதும் கூட அவர் கடவுளை முழுமையா நம்புனாரு. வழியே தெரியாத சமயத்துல கூட கடவுள் ஒரு வழியை உருவாக்குவார்னு நம்புனாரு.
எனக்கு புரியுதுமா. கடவுள் அப்பாட்ட என்ன கேட்கல, அவர் விசுவாசத்தை கேட்டார்.
ஹம், சரியா சொன்ன.
என் மகனுக்கு ஞானத்தை கொடுத்ததற்கு நன்றி ஆண்டவரே.
அட, உங்க அப்பாவும் வந்துட்டார்.
சாரா, என் செல்ல மகனே, சாப்பிட்டாச்சா?
ம், சாப்பிட்டாச்சுப்பா.
ஆண்டுகள் கடந்தன. ஈசாக் வளர்ந்து அவரது பெற்றோருக்கு மகிழ்ச்சியாக இருந்தார். காலப்போக்கில் சாராள் முதுமையடைந்து நூற்று இருபத்தேழு ஆண்டுகள் வாழ்ந்து கானான் தேசத்தில் உள்ள கீரியாதர்பாவில் இறந்தாள். abraham சாராளை நினைத்து துக்கப்பட்டு அழுதார். பின்பு அவர் எழுந்து போய் ஏத்தியின் வம்சத்தாருடன் பேசினார்.
நான் உங்களிடையே அந்நியனும் அகதியுமாயிருக்கிறேன். என் வீட்டில் இறந்தாரை நான் அடக்கம் செய்வதற்கான கல்லறை நிலத்தை உங்களுக்குரிய சொத்திலிருந்து எனக்கு விற்றுவிடுங்கள்.
ஐயா, நீங்க எங்க மத்தியில ஒரு வலிமை மிக்க தலைவரா இருக்கிறீங்க. எங்க கல்லறைகளில் சிறந்த ஒரு கல்லறையில உங்களுடைய வீட்டில இறந்தாரை அடக்கம் செஞ்சுக்கோங்க. உங்க வீட்டில இறந்தாரை உங்களுக்கு சொந்தமான கல்லறையில நீங்க அடக்கம் செய்ய எங்கள்ல யாரும் தடுக்க மாட்டோம். என் வீட்டில இறந்தாரை நல்லடக்கம் செய்யறத நீங்க விரும்பினீங்கன்னா, நீங்க சோகாரின் மகன் எப்ரோனிடம் எனக்காக பரிந்து பேசி அவருக்கு சொந்தமான வயலின் மூலையில் இருக்கிற மக்பேலா குகையை முழு விலைக்கு எனக்கு விற்க சொல்லுங்கள். இல்லை ஐயா, நான் சொல்றத கேளுங்க. அந்த நிலத்தை உங்களுக்கு நான் கொடுத்துடுறேன். அதுல உள்ள குகையையும் நான் தந்துடுறேன். பணம் எதுவும் வேண்டாம். உங்க மரித்தோரை நீங்க அதுல அடக்கம் செய்யுங்க.
நான் சொல்றதை தயவு செய்து கேளுங்க. நிலத்திற்கான பணத்தை தயவு செய்து வாங்கிக்கோங்க. அப்போதான் என் வீட்டில் இறந்தோரை அங்கே நான் அடக்க செய்வேன்.
சரி ஐயா, நீங்க கேட்கிற நிலம் நானூறு வெள்ளிக்காசுகள் தான்.
நன்றி எபிரோனே, நன்றி. இந்தாங்க நானூறு வெள்ளிக்காசுகள்.
போதும் ஈசாக், உன் மனதை திடப்படுத்து. உன் அம்மா நீ இப்படி அழுவதை விரும்ப மாட்டா.
அம்மாவை நாம திரும்ப பார்ப்போமாப்பா?
நம் கடவுள் மீது நம்பிக்கை வை மகனே. உயிர்ப்பு நாளில் அவர் எழுப்புவார். இப்ப எழும்பு, நேரமாகிருச்சு உன் அம்மாவை அடக்கம் செய்ய.
வாங்கப்பா.
இன்னும் சில ஆண்டுகள் கடந்தன. அப்பொழுது abraham வயது முதிர்ந்தவராயிருந்தார்.
எலியேசர், எலியேசர்,
இதோ வர்றே ஐயா.
ஈசாக் எங்க?
வயலுக்கு போயிருக்காரு.
அவன் நினைச்சு கவலையா இருக்கு. சாரா இறந்ததுலேருந்து அவன் சிரிச்சு நான் பார்க்கல. நீ எனக்கு ஒரு காரியம் செய்.
சொல்லுங்க ஐயா.
நீ என் பணியாளர்களில் மூத்தவனு எனக்கு உண்டான எல்லாவற்றிற்கும் அதிகாரியுமா இருக்கிற. ஈசாக்குக்கு பெண் பார்க்கலாம்னு நினைக்கிறேன்.
இது அருமையான செய்தி ஐயா. நீங்க சரின்னு சொன்னீங்கன்னா நம் ஈசாக்குக்கு இந்த ஊர்லயே பெண் பாத்திரலாம்.
இல்லை, நான் இப்போ உன்கிட்ட சொல்கிறத கேளு. நீ என்னுடைய நாட்டிற்கும் என்னுடைய இனத்தாரிடத்திற்கும் போய் என் மகன் ஈசாக்குக்கு பெண்ணை தேர்ந்தெடுப்பேன்னு விண்ணிற்கும் மண்ணிற்கும் கடவுளாகிய கர்த்தரை முன்னிட்டு எனக்கு சத்தியம் செய்து கொடு. நாம் குடியிருக்கிற கானானியர்களுடைய பெண்களில் என் மகனுக்கு பெண் தேட வேண்டாம்.
ஐயா என்ன சொல்றீங்க? இந்த ஊர் பிள்ளைகள் நமக்கு தெரியும்.
சரிதான், ஆனால் இவர்கள் நம் கடவுளை வணங்குவதில்லை. இவர்கள் பொய் தெய்வங்களை வணங்கி மனிதர்களை பலியிடுகிறவர்கள். என் மகன் சிரிக்கிறதை நான் திரும்ப பார்க்கணும். என் மகன் பேர் ஈசாக், அவன் திரும்ப சிரிக்கணும். அது அவன் கடவுள் சொல்லி கொடுக்கிற பாதையில் நடந்தாதான் நடக்கும். நீ என்னுடைய நாட்டிற்கு போ, அங்கிருந்தே ஈசாக்குக்கு பெண்ணெடு.
ஐயா, உங்க நாட்டு பெண் என்னுடன் இந்த நாட்டுக்கு வர விரும்பலனா ஈசாக்கை உங்க நாட்டுக்கு கூட்டிட்டு போணுமா?
இல்லை இல்லை, நீ என் மகனை அங்கே கூட்டிட்டு போகமா இருக்க கவனமாயிரு. என்ன என் அப்பாவுடைய வீட்டிலிருந்து, என் இனத்தார் இருக்கிற நாட்டிலிருந்து என் கைபிடித்து கூட்டிட்டு வந்த என் தேவன், என் சந்ததிக்கு இந்த நாட்டை தருவேன்னு எனக்கு சத்தியம் செய்த அதே தேவன், விண்ணிற்கு தேவனாகிய கர்த்தர் நம் கடவுள், நீ ஏ நாட்டிலிருந்து என் மகனுக்கு ஒரு பெண்ணை அழைத்து வர அவருடைய தூதரை உனக்கு முன்பா அனுப்புவார். பெண் உன்னோட வர விரும்பலனா அப்போ நீ இந்த சத்தியத்திற்கு உட்படாமல் இருப்ப. ஆனால் அந்த நாட்டுக்கு மட்டும் என் மகனை கூட்டிட்டு போக வேண்டாம். நான் சொல்கிறத செய்வையா எலியேசர்? எனக்கு சத்தியம் செய்.
சரிங்க ஐயா, நான் பயணத்துக்குரிய ஏற்பாடு செய்றேன்.
ஒட்டகத்து மேல சாமா ஏத்துங்க. காலைக்குள்ள எல்லாம் தயார் செய்யுங்க. நகையும் எடுத்து வைங்க. நாளைய பயணத்துக்கு எல்லாம் சரியா இருக்குன்னு கவனமா எடுத்து வைங்க. ஆண்டவரே, இந்த பயணத்துல என் தலைவருக்கு ஜெயம் தாங்க. என் தலைவர் ஆபிரகாமின் கடவுளாகிய ஆண்டவரே, எனக்கு இன்று வெற்றி தாங்க. சாயங்காலம் ஆகிருச்சு. நகர மக்களின் பெண் பிள்ளைகள் தண்ணீர் எடுக்க இங்கே வருவார்கள். ஆண்டவரே, நான் எந்த இளம் பெண்ணிடம் எனக்கு தண்ணீர் குடிக்க கேட்பேனோ அவளும் குடியுங்கள், நான் உங்கள் ஒட்டகங்களுக்கும் குடிக்க தண்ணீர் ஊத்துறேன்னு சொல்லுவாளோ, அவளே உம் ஊழியன் ஈசாக்குக்கு நீங்க தேர்ந்தெடுத்த மனைவியாக இருக்கட்டும். என் மகளே, உனக்கு சமாதானம். எனக்கு கொஞ்சம் தண்ணி தருவியா?
உங்களுக்கும் சமாதானம். குடிங்க ஐயா. உங்க ஒட்டகங்களும் குடித்து முடிக்கிற வரை நான் தண்ணி எடுத்து ஊத்துறேன்.
மகளே, இங்க வா. இந்தா, இத வாங்கிக்கோ. இதையும் வாங்கிக்கோ.
நன்றி ஐயா.
நீ யாருடைய மகள்? உன் அப்பா வீட்டில நான் தங்க இடம் இருக்குமா?
நான் பெத்துவேலின் மகள். நான் நாகோர் மற்றும் மில்காவின் பேத்தி. என் பெயர் rebecca. எங்க வீட்டில வைக்கோலும் தீவனமும் நிறையா இருக்கு. நீங்க தங்கவும் இடம் இருக்கு.
என் தலைவர் ஆபிரகாமின் கடவுளாகிய ஆண்டவர் போற்றி. என் தலைவருக்கு அவர் காட்டின பேரன்பையும் உண்மையையும் விட்டு விலகவில்லை. என் தலைவரின் மகனுக்கு ஏற்ற பெண்ணிடம் கர்த்தர் என்னை வழிநடத்தியிருக்கிறார். என் தலைவரின் சகோதரன் வீட்டிற்கு என்னை அழைத்து வந்திருக்கிறார்.
யார் இவங்க? அப்பா, அண்ணா, அப்பா, அப்பா, சீக்கிரம் வாங்க, யாரோ வந்திருக்காங்க.
ரெபேக்காவின் குரல் கேட்குதே, என்ன ஆச்சு? இந்தா வரேன். என்ன ஆச்சு rebecca?
அப்பா,
rebecca, என்ன அது கையில?
abraham என்ற ஒருத்தரோட பணியாளர் வந்திருக்கிறாரு அப்பா. அவர் கானான் நாட்டை சேர்ந்தவராம். அவர்தான் எனக்கு இந்த காப்பு கொடுத்தாரு.
ஆபிரகாமா? அது தாத்தாவுடைய அண்ணன் பேர் தானே. அவர் இங்க வந்திருக்கிறாரா?
இல்ல இல்ல, அவர் பணியாளர் தான் வந்திருக்கிறார். நடந்தது என்னன்னு தெளிவா சொல்லு என் மகளே.
சொல்றேன் அப்பா. எப்பயும் போல சாயங்காலம் ஆனோன்னு நான் என் சகோதரிகளோட தண்ணி எடுக்க போனேன். அங்க ஒருத்தர் என்கிட்ட குடிக்க தண்ணி கேட்டாரு. நானும் கொடுத்தேன். தண்ணி குடிச்சதுக்கு அப்புறம் அவர் எனக்கு இந்த மூக்கணியும் காப்பும் கொடுத்து நான் யார் மகன்னு கேட்டார். நானும் சொன்னேன். அவர் ரொம்ப சந்தோஷமா இருந்த மாதிரி இருந்தது. அங்கேயே அவர் தலை தாழ்ந்து கடவுளை வணங்கிட்டு நம்ம வீட்ல தங்க இடம் இருக்குமான்னு கேட்டாருப்பா. நான் இருக்குன்னு சொல்லிட்டு இங்க வந்துட்டேன். அவர் இன்னும் அங்கேயே இருக்காரு.
நான் போய் அவரை பார்த்து கூட்டிட்டு வரேன் அப்பா. ஐயா வணக்கம், நான் லாபான். ஏன் இன்னும் வெளியே இருக்கீங்க? உங்களுக்கு தங்க வீடும் ஒட்டகங்களுக்கு இடமும் தயார் செஞ்சிருக்கேன். என்னோட வாங்க.
சாப்பிடுங்க ஐயா.
இல்ல இல்ல, நான் வந்த காரியத்தை பத்தி சொல்றதுக்கு முன்னாடி நான் சாப்பிட மாட்டேன்.
சொல்லுங்க ஐயா.
நான் ஆபிரகாமின் பணியாளன். ஆண்டவர் என் எஜமான சிறப்பா ஆசீர்வதிச்சு அவரை செல்வராக்கியிருக்கிறார். மேலும் என் தலைவரின் மனைவி சாரா வயது முதிர்ந்த காலத்தில அவருக்கு ஒரு மகனை பெற்றெடுத்தார். அவரும் அவனுக்கு அவருக்குரிய எல்லாத்தையும் கொடுத்திருக்கிறார். நாங்க வாழ்ந்து வரும் கானான் நாட்டுல அவர் மகனுக்கு பெண்ணெடுக்க வேண்டான்னு சொல்லி அவர் அப்பா வீட்டார்கிட்டையும் அவர் இனத்தார்கிட்ட போய் அவர் மகனுக்கு பெண் கொள்ள என்ன அனுப்பியிருக்காரு. நான் பெண் என்னோட வர விருப்பப்படலைன்னு கேட்டேன். அதுக்கு அவர் ஆண்டவர் எனக்கு துணை இருப்பார்னு சொல்லி என்னை இங்க அனுப்பி வச்சிட்டாரு. இன்னைக்கு நான் அந்த நீரூற்றுகிட்ட வந்தவுடன் என் தலைவர் ஆபிரகாமின் கடவுளாகிய ஆண்டவரே, இங்க தண்ணீர் எடுக்க வரும் இளம் பெண்ணிடம் நான் குடிக்க எனக்கு கொஞ்சம் தண்ணீர் தான்னு கேட்பே. அவள் குடிங்க, உங்க ஒட்டகங்களுக்கும் தண்ணீர் ஊத்துறேன்னு பதில் சொன்னா. அவளே என் தலைவரின் மகனுக்கு ஆண்டவரால் தேர்ந்தெடுக்கப்பட்டவள்னு என் மனசுல சொல்லி முடிக்கிறதுக்குள்ள இதோ rebecca குடத்தோட அங்க வந்தா.
நான் என் மனசுல ஆண்டவர்கிட்ட சொன்ன மாதிரியே எல்லாம் நடந்தது. நான் rebecca கிட்ட அவள் குடும்பத்தை பத்தி விசாரிச்சேன். அவள் யாருன்னு எனக்கு தெரிஞ்ச உடனே நான் ஆண்டவரை போற்றி புகழ்ந்தேன். ஏன்னா ஆண்டவர் என் தலைவருடைய சகோதரரின் மகளையே அவருடைய மகனுக்காக பெண் பேச வர்ற மாதிரி நேர் வழியில ஆண்டவர் என்ன வழி நடத்திருக்கிறாரு. இப்ப நீங்க என் தலைவருக்கு அன்பும் நம்பிக்கையும் காட்டுவீங்களா இல்லையா எனக்கு சொல்லுங்க. அதுக்கு ஏத்த மாதிரி நான் செய்றேன்.
இந்த விஷயம் ஆண்டவரால நிகழ்ந்திருக்கு. நாங்க உங்ககிட்ட இதுக்கு சாதகமாவோ பாதகமாவோ ஒன்னும் சொல்லக்கூடாது. இதோ rebecca உங்க முன்னாடி இருக்கா. ஆண்டவர் சொன்னபடியே அவளை உங்க தலைவருடைய மகனுக்கு மனைவியாகும்படி கூட்டிக் கொண்டு போங்க.
ஆண்டவர் போற்றப் பெறுவாராக. rebecca, இத வாங்கிக்கோ. இதுவும் உனக்கு தான். இதையும் வாங்கிக்கோ.
நன்றி ஐயா.
இது உங்களுக்கு என் தலைவர் சார்பாக. இந்தாங்க தம்பி, இது உங்களுக்கு.
என் தங்கையே, ஆயிரம் ஆயிரமாக நீ பெருகுவாய். உன் வழிமரபினர் தங்கள் பகைவரின் நகர்களை உரிமையாக்கிக் கொள்வார்களாக.
நன்றி அண்ணா. நான் கிளம்புறேன். அதோ அங்க வயல்ல நம்மள சந்திக்க வர்றவர் யாரு?
அதுதான் என் தலைவர் ஈசாக்.